அனைவருக்கும் வணக்கம். 99, 98, 97, 96, 95, 94. என்னப்பா நம்பர் சொல்லி விளையாண்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்காதீங்க. நான் நம்பர் சொல்லி விளையாடல. திமுக இத்தனை 2 வருஷமா வந்து நம்பர் சொல்லி விளையாண்டு இன்னைக்கு நம்ம சென்னை மக்களை வந்து தண்ணியில தவிக்க விட்டுருக்காங்க. போன வருஷம் எந்தெந்த இடத்தெல்லாம் தண்ணி நின்னுதோ அதே இடத்த இந்த வருஷமும் தண்ணி நின்றுருக்கு. சொல்ல போனா ஏற்கனவே நிக்கிறதை விட இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாவே நின்றுருக்கு. திமுக அமைச்சர்கள் இல்ல திமுகவுடைய மேயரு இல்ல திமுகவுக்கு ஆதரவா பேசக்கூடியவங்க மீடியா முன்னாடி என்னென்ன பேசுனாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். 98% முடிஞ்சிருச்சு, 97 முடிஞ்சிருச்சு, 70% முடிஞ்சிருச்சு, 90% முடிஞ்சிருச்சு அப்படின்னு யாருக்கு வாயில என்ன ஒரு நம்பர்ஸ் வருதோ அடிச்சு விட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிச்ச நம்பரு, லக்கி நம்பரு, இல்ல கார் நம்பர்னு நினைச்சு எதை எதை நினைச்சு அடிச்சு விட்டாங்களோ அடிச்சு விட்டாங்க. பட் அவங்க சொன்னதுல 10% பணிகள் கூட முடியல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சென்னையில பெஞ்சிருக்க மழை வந்து நமக்கு அவங்கள காட்டி கொடுத்திருக்க விஷயம். இதுல வந்து ஆளாளுக்கு ஒரு டீம், சேகர் பாபு ஒரு டீம், மேயர் பிரியா ஒரு டீம், சின்னவர் வந்து ஒரு டீம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்க டீம் போயிட்டு போறது 4 பேர் அப்படின்னா சுத்தி வந்து ஒரு 10 கேமரா போகுது. இது மாதிரி சின்னவர் இங்க நடந்து போறாரு, தண்ணியில நடந்து போறாரு, மேயர் பிரியா இங்க போறாங்க, சேகர் பாபு வந்து தண்ணியில நீச்சல் அடிச்சுலாம் போய் மக்களுக்கு உதவுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸை வந்து நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. ஆனா வெக்கமே இருக்காதா அப்படின்னு தெரியல. 4000 கோடி செலவு பண்ணிட்டு அதை சரியா நீங்க செலவு பண்ணிட்டேன்னு சொல்றீங்க. அப்படி பண்ணிருந்தா நீங்க என்னத்துக்கு போய் நிக்கணும்? 4000 கோடி செலவு பண்ணிருக்கேன், தண்ணி நிக்க கூடாது, எவன்டா வேலை ஒழுங்கா செய்யலன்னு கேட்டுட்டு நீங்க வந்து ஆபீஸ்ல உட்காந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாமே. இன்னொன்னு என்ன பண்றாங்க அப்படின்னா, பெருமைக்காக அங்க அத்தனை இன்ஜின் வச்சிருக்கோம், அங்க அத்தனை டிராக்டர்ல வந்து மோட்டார் செட் பண்ணி வச்சிருக்கோம், 100 ஹெச்பில இத்தனை மோட்டார் இறக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி அவர்களே வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறாங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, நீங்க எத்தனாயிரம் கோடி செலவு பண்ணாலும் மோட்டார் வச்சுதான் தண்ணியை இறைப்பீங்க அப்படின்னா, அதுக்கு வந்து சென்னையில இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பேசாம வந்து நாங்க தேர்தலில் ஜெயிச்சா வீட்டுக்கு ஒரு மோட்டார் கொடுப்போம் அப்படின்னு அறிவிச்சுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களே வச்சு இறைச்சிப்பாங்கல்ல. நீங்க இடையில இடையில வந்து நாங்க சென்னையை சீர்திருத்த போறோம், சென்னை 2.0 கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு 4000 கோடி 5000 கோடியை அமுக்குற வேலையாவது குறையும் இல்ல. பேசாம சென்னை மக்களுக்கு வந்து தேர்தல் வாக்குறுதியா வீட்டுக்கு ஒரு மோட்டர் கொடுத்துருவோம், மறுநாள் வந்தா நீங்க தண்ணியை இறைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா பரவாயில்ல சின்னவர் அவர்களே, சின்ன முதல்வர் அவர்களே. இதுல வேற அங்கங்க களத்துல போய் ஒரு நடிப்பை போடுறது இல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மானிட்டர் பண்ணக்கூடிய இடம் இருக்கும்ல, சிஸ்டத்துல வந்து எங்கெங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வாட்ச் பண்ணுவாங்கல்ல, அங்க வேற போய் உட்காந்து வந்து சின்னவர் வந்து தேடி பாக்குறாராம், எங்கெங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, சென்னையில இந்த இடத்த தண்ணி தேங்கி நிக்குதா, இங்க வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சிஸ்டத்துல சின்னவர் பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ரொமோஷன் வீடியோ அப்படிங்கிறது வந்தது. அதுல ஒரு ப்ரொமோஷன் வீடியோ என்ன தெரியுமாங்க வந்தது, சின்னவர் வந்து சிஸ்டம் முன்னாடி உட்காந்து கீபோர்டை யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. கேமரா எல்லாம் அங்க மட்டும்தான் இருக்கு. அதாவது இவர் யூஸ் பண்றாரு, சிஸ்டத்துல என்ன இருக்கு, மானிட்டர்ல என்ன இருக்கு அப்படின்னு தெரியல. அதுல யாரோ ஒரு நபர் வந்து அங்க வந்து பொதுமக்களுக்கு சில விஷயத்த காட்டணும்னு நினைக்கிற நபர் வந்து அப்படியே கேமராவை திருப்பிட்டு வந்தா மானிட்டர் டிஸ்பிளே ஆன் ஆகவே இல்லை, அந்த சிஸ்டத்தை ஆன் பண்ணவே இல்லை. சும்மா போட்டோ ஷூட்டுக்காக இங்க உட்காந்து இவர் இப்படி தட்டுவாராம், மானிட்டர் முன்னாடி இருக்குமா, அங்க இருந்து கேமரா எடுத்து அதை வந்து இங்க பாருங்க எந்த அளவுக்கு சின்னவர் வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சிஸ்டத்தையே ஆன் பண்ணாம நம்ம சின்னவரால, நம்ம சின்ன முதல்வரால வேலை செய்ய முடியும் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஆனா இந்த தண்ணி விஷயம் இருக்குல்ல, இது வந்து திமுக எனக்கு தெரிஞ்சு காவு வாங்காம விடவே விடாதுங்க. இந்த தண்ணீர் சம்பந்தமான விஷயத்துல திமுக வந்து ஓவரா ஆட்டம் போடுறாங்க. பொதுவா ஊர் பக்கங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, தாயை பகைச்சிக்கிட்டாலும் பகைச்சிக்கலாம், தண்ணியை பகைச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் வந்து இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் திமுக எப்போ ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுல இருந்து இந்த தண்ணி விஷயத்துல மக்களை வந்து வழிகேடாக்குறது, மக்களை கஷ்டப்படுத்துறது அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க, கருணாநிதி அவர்களுடைய வீராணம் ஏரி ஊழல் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரு ஊழல். அதை பத்தி சிம்பிளா ஒரு விஷயம் சொன்ன அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், இவங்க தண்ணியை வச்சு எவ்வளவு ஊழல் செய்யறாங்க, இவங்களுக்கு இந்த தண்ணியை அதுக்கான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கோபம் உங்களுக்கே வரும். 1972ல எம்ஜிஆர் அவர்கள் திமுக விட்டு பிரிஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வைக்கிறாங்க. ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதமாவே எழுதுறாங்க. அதுல திமுக மேல, திமுக நபர்கள் மேல மொத்தம் 54 குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இத மாதிரி ஸ்கேம் பண்ணிருக்காங்க, இதுல லஞ்சம் வாங்கியிருக்காங்க, இந்த துறையில ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு 54 குற்றச்சாட்டுகளை எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி ஆட்சி மேல வைக்கிறாங்க. அதுல கருணாநிதி மேல மட்டும் 27 குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. பல துறைகள்ல வந்து இதுல லஞ்சம் பணம் வாங்கினாரு, இதுல ஸ்கேம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகள். அதுல ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அந்த வீராணம் ஏரி ஊழல். அது என்ன ஊழல் அப்படின்னா, 1970 காலகட்டத்துல சென்னையில வந்து குடிநீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது ரொம்ப, அந்த பஞ்சம் அப்படிங்கிறது சாப்பாடு இல்லாத பஞ்சம் பார்த்திருப்போம். தண்ணி கிடைக்காம மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட காலத்துல, சரி வீராண ஏரியிலேருந்து வீராணத்திலேருந்து சென்னைக்கு தண்ணி கொண்டு போகணும்னா 202 கிலோமீட்டர். ஸோ இங்க இருந்து பைப்பு மூலமா சென்னைக்கு தண்ணி கொண்டு போலாம். இந்த தண்ணியை எடுத்துட்டு போயிட்டு பாதியில ஒரு இடம் கிடைக்கக்கூடிய ஒரு இடத்த வச்சு சுத்திகரிப்பு செஞ்சு அங்கிருந்து சென்னைக்கு கொண்டு போலாம் அப்படிங்கிறது தான் திட்டம். சோ அதுக்கு அப்பவே அந்த காலகட்டத்திலேயே பல நூறு கோடிகளை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இன்னமுமே கருணாநிதி மேல ஊழல் அந்த கணக்குகளை சொல்லணும் அப்படின்னா வீராண ஏரி ஊழல் அப்படின்னு இன்னும் மக்கள் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குடிக்கிற தண்ணியில மக்களுக்கு தரக்கூடிய குடிக்கிற தண்ணீர்ல ஊழல் செஞ்சு அந்த நபர் ஊழல் செஞ்சதுனால அது பெரிய விஷயமா ஆனதுனால அந்த வீராண ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணி கொண்டு வர அந்த விஷயமே அப்போ வந்து அப்படியே நிறுத்தப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அது நடக்கவே இல்லை. ஒருவேளை அப்ப கருணாநிதி ஒழுங்கா அந்த விஷயத்தை செஞ்சிருந்தாரு அப்படின்னா அந்த குடிநீர் தண்ணி வீராண ஏரியிலேருந்து சென்னைக்கு கொண்டு போறது அப்படிங்கிறது 1974 75லயே நிறைவேறி இருக்கும். பட் அதை கருணாநிதி செய்யல. சரிப்பா, இது ஒண்ணுதான் இருக்கான்னு பார்த்தா இன்னும் நிறைய இருக்கு. கூவம் ஊழல் இருக்கு, பக்கிங்காம் கால்வாய் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இந்த தண்ணி சம்பந்தமான விஷயங்கள்ல நிறைய பண்ணிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு வேணா கூவம்ல என்ன செஞ்சாரு அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுறேன். கூவத்தை நாங்க கிளீன் பண்ண போறோம். கூவம் வந்து சுத்தமா இருந்தது அப்படின்னா சென்னையில வந்து தனியே நிக்காது, எல்லாம் வடிஞ்சு ஓடி எல்லாம் கடலுக்கு ஓடிடும். நாங்க கூவத்தை சுத்தம் பண்ண போறோம், கூவம் வந்து சாக்கடையா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அதுக்கான வேலையும் தொடங்கிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் அவர் சொல்லி 4-5 மாசம் கழிச்சு சட்டமன்ற கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. அங்க கேக்குறாங்க, கூவம் வந்து இதை மாதிரி கிளீன் பண்ண போறோம்னு சொன்னீங்களே, ஒரு வேலையும் நடந்த மாதிரி தெரியலையே, பணம் மட்டும் அதுக்காக ஒதுக்குனீங்களே, சரி பண்ண போறோம்னு இத்தனை கோடி ஒதுக்குனீங்களே, ஒன்னும் வேலையே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல விவாதம் வருது. அப்ப கருணாநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னும் இத்தனை இத்தனை மாசத்துக்குள்ள வந்து நாங்க இந்த வேலையை தொடங்க போறோம், வேலை நடந்துட்டு இருக்கு, அதுக்கான பதில் அப்படிங்கிறது சரியான பதில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத இன்னும் சில மாதங்கள்ல நாங்க அறிவிப்போம் அப்படின்னு சொன்னாரு. பட் அடுத்த நாள் காலையில, இங்கதான் கருணாநிதியோட மூளையை நீங்க யோசிச்சு பார்க்கணும். அடுத்த நாள் காலையில வந்து பேப்பர்ல ஒரு விஷயம் வருது, கூவத்துல வந்து முதலைகள் அதிகமா கிடக்கு, மக்கள் வந்து உள்ள போக முடியல, இறங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்ல ஒரு விஷயம் வருது. திரும்ப அடுத்த நாள் அந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பேசுற கருணாநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க இதுக்கான முயற்சி அப்படிங்கறத மேற்கொண்டோம், கூவத்தை சரி பண்ணுவதற்கான முயற்சி அப்படிங்கறத மேற்கொண்டோம். ஆனா கூவம் ஆத்துல வந்து அந்த சாக்கடையில வந்து முதலைகள் கிடப்பதனால எங்களால அந்த பணி அப்படிங்கிறது செய்ய முடியல, யாரும் இறங்கி வேலை செய்ய முடியல, முதல்ல வந்து கடிச்சு மனிதர்களை வந்து கொன்னுடுது, எல்லாரையும் பயம் கொடுத்தது, அதனால எங்களால அந்த கூவத்தை சுத்தம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சொன்னாரு. சோ அதுக்கு சட்டமன்றத்துல என்ன கேட்டாங்க அப்படின்னா, சரி சுத்தம் செய்ய முடியலன்னு சொல்றீங்க, அதுக்காக ஆரம்ப கட்டத்துல ஒரு நிதி அப்படிங்கறத ஒதுக்குனீங்கல்ல, அந்த நிதி என்னாச்சு அப்படின்னு கேக்குறப்போ, நாங்க முயற்சி பண்ணோம்ல, சுத்தம் பண்றதுக்கு முயற்சி பண்ணோம்ல, அந்த முயற்சியிலேயே அந்த பணம் எல்லாம் செலவாயிடுச்சு, சோ பணம் அப்படிங்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கருணாநிதி சொன்னாரு. இதுவுமே கருணாநிதி வாழ்க்கையில அவரு செஞ்ச ஊழல்கள்ல ஒரு பெரிய ஊழலா இன்னும் வந்து அந்த பணத்தை வந்து முதல்ல தின்னுட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கருணாநிதி அவர்களை விமர்சிப்பாங்க. அன்னைக்கு இந்த கூவம் கால்வாயை வந்து இந்த மாதிரி ஊழல் செய்யாம முறையா அதை தூர் வாரி இருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு சாக்கடையா நம்ம பாக்குற கூவம் அப்படின்னாவே நமக்கு சாக்கடைன்னு பதிஞ்சு போயிடுச்சு. ஆனா கூவம் அப்படிங்கிறது ஒரு ஆறு. அன்னைக்கு அதை முறையா சரி செஞ்சிருந்தாரு அப்படின்னா கூவம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு சாக்கடையா இருந்திருக்காது, மக்கள் குளிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு நீரா இருந்திருக்கும். அது சரியா தூர்வாரப்பட்டு முறையா பராமரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா சென்னை வந்து இந்த அளவுக்கு தண்ணியில மழை பெஞ்சா இந்த வெள்ளத்துல வந்து தவிக்க வேண்டிய நிலையும் வந்திருக்காது. ஓரளவுக்கு தண்ணி வடிவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். இப்ப நான் உங்ககிட்ட சொன்னது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். தண்ணி சம்பந்தப்பட்ட மக்கள் அத்தியாவசிய பொருள், உயிர் நீர் அப்படின்னு சொல்லலாம் தண்ணீரை. சோ அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயத்திலேயே இவங்க இந்த அளவுக்கு ஊழல் அப்படிங்கிறத செஞ்சிருக்காங்க. சோ அந்த ரத்தத்துல ஊறி போன விஷயம் தான் இப்போ நாங்க மழைநீர் வடிகால் கால்வாய் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல ஒரு 4000 கோடி ரூபாய முழுங்கிட்டு ஏப்பம் விட்டுட்டு இப்ப ஆள் ஆளுக்கு ஒரு கதை விட்டுட்டு இருக்காங்க. பட் சென்னையில இருக்கக்கூடிய மக்கள், நீங்க கொஞ்சம் மேடான பகுதியில இருக்கீங்க, உங்களால மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், மத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியும், மத்தவங்களை வந்து கூப்பிட்டு 2 நாள் உங்க வீட்டுல தங்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிற சூழல் உங்களுக்கு இருந்தா அத மாதிரி உதவிகளை, உங்களால முடிஞ்ச உதவிகளை சென்னையில இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்க மக்களுக்கு செய்யுங்க. இத மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.